இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு பீர்க்கங்காயை வச்சு ஒரு கூட்டு தான் பண்ண போறோம். Peerkangai Paruppu Thakkali Kootu. அந்த பீர்க்கங்காயை வந்து சாப்பாட்டோடையும் வச்சு அந்த கூட்டு வச்சோம்னா அன்னைக்கு சாப்பாட்டோட நல்லா பிசைஞ்சும் சாப்பிடலாம். குழம்பு மாதிரி கொஞ்சம் தண்ணியா வச்சிட்டோம்னா அன்னைக்கு குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம், பீர்க்கங்காய் குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம். அந்த பருப்பு தக்காளி கூட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். பீர்க்கங்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து இந்த மாதிரி அந்த பீர்க்கங்காயில் உள்ள தொலியை வந்து எல்லாத்தையும் கட் பண்ண தெரியும். புதுசா சமைக்கிறவங்களுக்கு அந்த தெரியாதுங்கிறதுனால சொல்றேன். அந்த மேல இருக்கிற ஷார்ப்பான இருக்கிறத எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு நான் அந்த வந்து குக்கர்ல சேர்த்துட்டேன். இது வந்து தண்ணி இந்த பீர்க்கங்காய் முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுல உப்பையும் போட்டுருவோம். கூட்டுக்கு தகுந்த உப்பும் போட்டுட்டேன். இது நல்லா உப்பை கலந்து விட்டுட்டு இப்போ நான் அடுப்பில் வச்சு நல்லா வேகதான் விட போகிறேன். நான் வந்து குக்கரை வந்து வெயிட்லாம் போடலை, சும்மா தான் அப்படியே தான் மூடி வைக்க போகிறேன். அது காய் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு 50 பருப்புக்கு கொஞ்சம் கூட, அதாவது 100 பருப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம் உலக்குக்கு வந்து முக்கால் உலக்கு பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சுட்டேன். இந்த கூட்டுக்கு பருப்பு ரெடியாக இருக்கு. இதுக்கு வந்து மசாலா அரைக்கிறத வந்து பார்த்துருவோம். இந்த காய் வேகிறதுக்குள்ள நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு சின்ன பத்தை வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன பத்தை தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே போட்டுறேன். ஒரு 10-12 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு நினைக்கி பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி உள்ளே சேர்த்துருந்தேன். இதில் வந்து நான் சாம்பார் மிளகா பொடி, அதாவது கலந்த பொடியாக இருந்ததுன்னா கலந்த பொடியாக அப்படின்னா, இல்லை நான் வந்து இது வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான், இதை வந்து நான் போடுறேன். இல்லைனாக்கி நீங்கள் வெறும் மிளகாத்தூளாக இருந்தால் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து நான் ஒரு 1.75 ஸ்பூன் கிட்ட போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இதை நல்லா இப்படி கலந்து விட்டுருவோம். இந்த தக்காளியும் நல்லா வெந்துட்டு மிளகாத்தூள் வாசனையும் பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். இந்த மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சிருக்கு. இந்த தக்காளியும் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து நான் வேக வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துட்றேன்.
நான் அரைச்சி வச்ச தேங்காயும் உள்ளே சேர்த்துறேன். தேங்காய் வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அதையும் உள்ளே போட்டுறேன். ரொம்ப கெட்டியாக வேணும்னா கரெக்டான தண்ணியை வந்து இந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கூட்டு வந்து நல்லா கெட்டியாக தான் வைக்கேன். நான் காரக்குழம்பு வைக்கிறத காரக்குழம்போட சேர்த்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கிறேன். அதனால் நான் தண்ணி நிறைய விடலை. நீங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டு வந்து இன்னும் நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து அதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். இந்த கூட்டு வந்து ரசம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்போட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே ஒரு கூட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சிட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இந்த பீக்கங்காய் கூட்டு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு அடுப்பில் வேணால் தாளிக்கிறத பார்த்துருவோம். இந்த கூட்டை தாளிக்கிறதுக்கு வந்து நான் எண்ணெய் இந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட மேலேயே ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போடுறேன் ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு பொடியாக, அதையும் போட்டுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். அது பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டேன். இது நல்லா செவந்து வரட்டும். இந்த கூட்டு வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்றேன். அடுப்பு நான் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கும் நல்லா வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துட்டு இந்த இதில் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கூட்டில் இந்த தாளிப்பு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுருவோம். இதுக்கு மேலே அடுப்பு எரிய வேண்டியதில்லை. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் காரக்குழம்போட தொட்டு சாப்பிட்றதுக்கு, ரசம் சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். Peerkangai Paruppu Thakkali Kootu வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.